நாளை மறுநாள் வரும். 72 ரூபா 50 காசு.
7 72 73 73 73 ரூபா எம்ஜி பாண்டி அளிக்க. 75 70 75.
66 ரஞ்சித். அந்த ஆள் வந்து நேத்து வாரா உள்ள.
அந்த சொல்லிங்க எடுக்காம
46 ரஞ்சித்.
46 ரஞ்சித்
காரணம் சும்மா ஓடிட்டு.
100 ரூபா.
7 10 20 1 2 3 4 5 6 7 8 29 30 1 32 3 34 34 ரூபா என்ன பண்ணிருக்கீங்க?
விட மாட்டேன் சந்திரன். அப்பதான் எப்படி வழியில வாங்க விடாம 60 ரூபா சொல்லிட்டு
ஏப்பா 78 6 4 ரெண்டு பையே 78.
100 ரூபா சொன்னாலும் ரெண்டு மூணு. ஏய் எம்ஜி
எம்ஜி
ரெண்டு மூணு சொல்லிருப்பாங்க. ஏய் மணி எடுத்து ஏத்துப்பா.
7 70 வரி 70 வரி 70 ரூபா வரி 70 வரி ரெண்டு வைப்பா வரி 70 70 ரூபா வீப்பளிங்க.
ஆள் வர லேட்டாலும் நம்ம ஆளுல வச்சு ஏத்து.
70 ரூபா விபி.
உனக்காக செய்யற வேலை, நீ அதெல்லாம் மறந்துடுவ.
ஒரு 72 ஒண்ணு.
என்னது
வெளியே போடுவாப்பா.
எப்ப ரெண்டுமே வீட்டுக்கு
72. 72 ஒண்ணு.
எழுபத்தஞ்சு பாண்டி எடுக்க மாட்டேங்கிறாரு. கம்பத்துல ஏன் ஒண்ணு வியாபாரம் பாக்குறாரு?
ஏகே ஏகே மூணு
இதெல்லாம் நல்லா இருக்கேன். ஏப்பா போடாங்க எழுதிக்கப்பா, என்ன சொல்றேன்?
7 7 50 60 65 6 7 70 70 70 ரூபா வீப்பளிங்க.
70 ரூபா வீட்டு.
எடை வாங்கி சொன்னேனே, எடை வாங்கி சொன்னேன்.
எஸ்எம்ஆர் போடு.
என்ன எப்படி எடை போடுறீங்க?
அது இடம் என்னப்பா?
அடுத்து 18 கிலோ ராசாங்க.
எடை வைக்க போறாங்க, வைக்க போறாங்க.
தெரியலையா எவ்வளோ?
இல்லை, 11ஆ தெரியுதுல.
21 11?
ஏழு என்னன்னு தெரியல.
7 வெறும் 70
எவ்வளோ வரும் தெரியாதா?
இரு இரு வரும்.
7 வெறும் 70 ரூபா.
இல்லப்பா, முதல் 21 போட்டு 11 ஆக்கி வச்சுருக்காங்களே.
7 65 65
அதான் மாற்றி சந்தையை பார்த்துட்டு நல்லது. சம்சைட் பார்ப்போம்.
65 போடுவானே. 7 60 60 60 60 ரூபா விற்பனைக்கு.
இந்த முறுக்கு அடிக்கிற ஆள் வராது. முறுக்கு அடிக்க வெண்டிக்காய் அடிக்க மாட்டேன், மற்றதுக்கு ஆள் வந்துடுறாங்க.
60 ரூபா வீட்டு. அடுத்து 58 ராசாங்க 3 வையே.
நாங்கள் வெண்டிக்காய் போட்டு ஏன்டா போட்டோம்டா போச்சு.
ஒரு ஆளுக்கு பூரா மூணு கேட்கலாம். எல்லா வியாபாரி நாலு மூணு சேர்த்து போவாங்க, அனுசரிச்சு போவாங்க, எல்லாம் கேட்கத்தான் செய்வாங்க.
எத்தனை?
70 ரூபா.
7 70 1 2 3 4 74 74
2 சார் சார் ஒண்ணு எத்தனை மூடாது? ஏய் மூணு மூணு வேலையா போடுற ஆள் கொண்டு வந்து
73 73 எஸ்ஆர் அளிக்க.
21.
73 எஸ்ஆர் அளிக்கப்பா.
73 ரூபா எஸ்ஆர் எழுதிக்கப்பா.
ஆளுக்கு ஒண்ணுதான் உனக்கு வேணுமா?
58 நீ குடிச்சுக்கப்பா.
ஒரு 62.
58.
இந்த இருக்க 7 58. இந்த இருக்கப்பா 62.
62 எஸ்பிஎஸ் 61 சார்.
எங்கப்பா அந்த போனா இங்க 22.
22 நீங்க 22.
ஏய், எங்க அண்ணன் ஏப்பா 65 நானா பாலு ஒரே வையே. ரெண்டு வை பாய்.
எவ்வளோ
எம்சி என்ன செய்யுது? உத்து உத்து
7 வரி 70 வரி 70 71 71 71 ரூபா.
எடுனே யோசிக்க இருக்காதே.
வீட்டு
இன்னொரு 54. ஏய், அடுத்து 66 ஏ ஒத்து. அடுத்து 66 ஏ ஒத்து. ஒரே வையே.
7 அதே 7 70 1 2 3 73 73 வீட்டு.
72க்கு தானே போட்டேன். 73 6 71 போது பேனா வச்சு தட்டுறேன்.
நாங்க 72 நேரடியாக பார்த்தோம்.
72. அவர் கழுது பாரு, எம்சி பாண்டி கழுது. அவ்வளோ எம்சி பாண்டி கழுது. 72 ரூபா எம்சி பாண்டி கழுது.
அடுத்து 19 பி பாண்டியன்.
ஒரு லைன் இருக்கு, பாத்துறேன்.
7 7 20 30 1 2 3 34 5 6 7 40 ரூபா லைன் அடிக்க.
72ன்னு எத்தனை நாள் தான் சொல்லுவாங்க உனக்கு? அவர் பேனா அவரை போட்டு திருப்பி திரும்ப அவர் என்ன செய்யறாரு?
ஏப்பா 37 கே சிட்டே.
என் வண்டியில நீ எப்படி நல்லா இருப்பாப்ல? 7 7 30 50 51 5 6 57 58 60 60 59.
இன்ன வரைக்கும் ஆடுறதையா?